இந்துக்கள் கொண்டாடி வரக்கூடிய பண்டிகைகளில் Navratri விழா மிக முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் Navratri யில் நம்ம வீடுகளில் kolu bommaigal வச்சு அலங்கரித்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் செஞ்சு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் உணவுகளும் கொடுப்பது வழக்கமாக இருந்துட்டு வருது. அதை தாண்டி இந்த Navratri விழாவுடைய சிறப்பு அம்சங்கள், அதோடைய வரலாறுகளை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கிறோம். Navratri விழாவுடைய சிறப்பு அம்சமே கொலு வைப்பது. கொலு அப்படின்றது பல்வேறு படிகளை கொண்ட மேடையில் பல்வேறு விதமான பொம்மைகளை நேர்த்தியாக அலங்கரித்து வைப்பது அப்படின்றது இதுக்கான பொருளாகும். ஐம்பூதங்களில் ஒன்றான மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை சக்தி, அதாவது அம்மனுடைய அம்சமாக எண்ணி Navratri யில் வச்சு பூஜை செஞ்சால் சகல நன்மைகளையும் தருவேன் அப்படின்னு அம்பிகை வந்து கூறியிருக்கிறாங்க. Navratri வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது ஸ்வயன மகரிஷியும் சுகன்ய தேவியையும் தியானித்தபடியே தினசரி பூஜையை நம்ம தொடங்கணும். Navratri ஒன்பது நாட்களில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை செஞ்சால் ஐஸ்வர்யம் உண்டாகும். கொலு வைத்திருப்பவர்களுக்கு அதோடைய நவகிரக கோலம் போட்டால் அம்பாளுடைய அனுகிரகமும் பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் தினசரி Navratri பூஜையின் போது நிறைவாக பலவிதமான மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானமாக நம்ம கொடுக்கலாம். கன்னி பெண்களுக்கு புதிய ஆடைகள் முதலியவற்றை பரிசாக கொடுக்கும்போது Navratri விழாவுடைய முக்கிய அம்சமாக கருதப்படுது. ராமபிரான் Navratri விரதத்தை கடைப்பிடிச்ச பின்னாடி தான் அவருக்கு சீதை இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சது அப்படின்னு தேவி பாகவதமும் சொல்லுது. சண்டி என்பவள் மூன்று சக்திகளுக்கும் ஒன்றிய வடிவமாகவும் முப்பெரும் தேவியரை ஒன்றாக இணைஞ்சி வழிபடுவதே இந்த ஹோமத்துடைய சிறப்பாகவும் விஜயதசமி நாளில் இதை செஞ்சால் நல்ல பயன்களை பெறலாம் அப்படின்னும் புராணம் கூறுது. Navratri பற்றின பல்வேறு விதமான புராண கதைகள் கூறப்பட்டு வருது. அதில் ஒன்றா, அந்த காலத்தில் வரமுனி அப்படின்ற சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்ததாகவும் எல்லா கலைகள்லையும் அவர் சிறந்து விளங்கியவர் தான் வரமுனினும் கூறப்படுது. இவர் தனக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்ற தனகணம் இவருக்கு இருந்ததாகவும் இவருடைய தலை கணத்தை அதிகமாக ஏற்பட்டதுனால மற்றவர்களை துச்சமாக மதிக்கக்கூடிய எண்ணமும் வந்ததுனால வரமுனிக்கு அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடமும் அது மட்டும் இல்லாமல் மகிஷா, அதாவது எருமை போல உருவம் கொண்டு அவமரிதிய அவமரியாதையாக நடந்துக்கிட்டதுனாலையும் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் இவரை வந்து எருமையாக போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துருக்காங்க. அப்போது ரம்பன் அப்படின்ற அசுரன் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்ததாகவும் அவனுடைய தவத்தை மெச்சி அவன் முன் தோன்றியிருக்கிறாரு அக்னி பகவான். அவர் வந்து தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கிறாரு. அவர் வேண்டியவாறே அக்னி தேவன் ரம்பன் கேட்ட வரத்தை அளிச்சாரு. நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு கூறி மறைஞ்சிடுறாரு.
மகிஷாசுரன் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவம் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரம்பன் வந்து காட்டெருமையை அவனுடைய அசுர புத்தியை வேலை செய்தது போல காட்டெருமை மேலே காதல் கொண்டு தானும் காட்டெருமையாக உருமாறி முனிவர்களால் எருமையாக பிறப்பான் அப்படின்னு சாபம் பெற்ற வரமுனி அசுரனுடைய வாரிசா மகிஷாசுரன் பிறந்திருக்கிறாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி மகிஷாசுரன் பத்தாயிரம் வருஷம் பிரம்மணன் குறித்து தவம் இருந்ததை அடுத்து தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் மூலமாக எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு வரம் கேட்குறான். அவனுடைய கேட்ட வரத்தை பிரம்மதேவனும் கொடுக்குறாரு. அங்கு தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இதனை தொடர்ந்து வரம் பெற்ற மகிஷாசுரனுடைய அராஜகம் அதிகமானது. மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்த தேவர்கள் மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால் தான் அவனை சூரசம்காரம் செய்ய தகுந்தவள் மகாசக்தி மட்டும்தான் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க மகா மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செஞ்சு, அதாவது ஸ்வத, ரஜஸ், தமஸ் அப்படின்ற மூணு குணங்களையும் ஒன்றா பெற்ற மகாலட்சுமி அங்கு தோன்றியிருக்கிறாங்க. தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலன்களை படைச்சன. சிவபெருமான் சூலம் தந்திருக்கிறாரு, அக்னி சக்தி தந்திருக்கிறாரு, வாயு பகவான் வில்லும் அம்பரா துணியும் கொடுத்திருக்கிறாங்க. தேவி மகிஷனை சம்ஹாரம் புரிய சர்வ அலங்கார பூஷித்தியாய் கிளம்பியிருக்கிறாங்க. அம்பாளுடன் கடுமையாக போர் புரிஞ்சிருக்கிறான் மகிஷாசுரன். கடுமையான போர் முடிவுக்கு வந்த பின்னாடி அநீதி அழிக்கப்பட்டு மகிஷாசுரனை தேவி வந்து அழிச்சிட்டாங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து அஷ்டமி தினத்தன்னைக்கு தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டாங்க. அதுக்கு அடுத்த நாளான நவமி தினத்தன்று தேவி வந்து தசமி தினத்தன்று நவராத்திரியுடைய கடைசி மூணு நாளாக இது கொண்டாடப்படுது. இப்படி ஒரு கதை இருக்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு கதை இருந்திருக்கு. அதாவது மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் ஒம்பது நாள் கொலுவிலிருந்து பத்தாவது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்த்தினியால் என கூறப்படுது. ஒம்பது நாள் அம்மனை ஊசி மேல் நின்று தவம் நின்று புரிஞ்சிருக்கிறாங்க. இதனால் Navratri தினமான ஒன்பது நாட்களும் ஊசியால் துணிகளை தைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு கூறப்படுது. நவராத்திரியுடைய இன்னொரு சிறப்பம்சம், காலை நேரத்தில் செய்யும் பூஜை சிவனுக்கும் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய பூஜை அம்மனுக்கும் உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. Navratri தினங்களில் காலை மற்றும் மாலை அப்படின்னு இரண்டு வேளையிலும் செய்யக்கூடிய பூஜை அம்மனுக்கு உரியது தான். ஸோ இந்த நவராத்திரியில் நல்ல நோன்பு இருந்து நீங்கள் அம்பாளை பூஜை செஞ்சு வழிபட்டு உங்களுடைய தேவையான அனுகிரகங்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்துக்கள் கொண்டாடி வரக்கூடிய பண்டிகைகளில் Navratri விழா மிக முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் நவராத்திரியில் நம்ம வீடுகளில் kolu bommaigal வச்சு அலங்கரித்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் செஞ்சு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் உணவுகளும் கொடுப்பது வழக்கமாக இருந்துட்டு வருது. அதை தாண்டி இந்த Navratri விழாவுடைய சிறப்பு அம்சங்கள் அதோடைய வரலாறுகளை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கிறோம்.
Navratri விழாவுடைய சிறப்பு அம்சமே கொலு வைப்பது. கொலு அப்படின்றது பல்வேறு படிகளை கொண்ட மேடையில் பல்வேறு விதமான பொம்மைகளை நேர்த்தியாக அலங்கரித்து வைப்பது அப்படின்றது இதுக்கான பொருளாகும். ஐம்பூதங்களில் ஒன்றான மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை சக்தி, அதாவது அம்மனுடைய அம்சமாக எண்ணி Navratri யில் வச்சு பூஜை செஞ்சால் சகல நன்மைகளையும் தருவேன் அப்படின்னு அம்பிகை வந்து கூறியிருக்கிறாங்க. Navratri வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது ஸ்வயன மகரிஷியும் சுகன்ய தேவியையும் தியானித்தபடியே தினசரி பூஜையை நம்ம தொடங்கணும். Navratri ஒன்பது நாட்களில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை செஞ்சால் ஐஸ்வர்யம் உண்டாகும். கொலு வைத்திருப்பவர்களுக்கு அதோடைய நவகிரக கோலம் போட்டால் அம்பாளுடைய அனுகிரகமும் பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் தினசரி Navratri பூஜையின் போது நிறைவாக பலவிதமான மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானமாக நம்ம கொடுக்கலாம். கன்னி பெண்களுக்கு புதிய ஆடைகள் முதலியவற்றை பரிசாக கொடுக்கும்போது Navratri விழாவுடைய முக்கிய அம்சமாக கருதப்படுது. ராமபிரான் Navratri விரதத்தை கடைப்பிடிச்ச பின்னாடி தான் அவருக்கு சீதை இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சது அப்படின்னு தேவி பாகவதமும் சொல்லுது. சண்டி என்பவள் மூன்று சக்திகளுக்கும் ஒன்றிய வடிவமாகவும் முப்பெரும் தேவியரை ஒன்றாக இணைஞ்சி வழிபடுவதே இந்த ஹோமத்துடைய சிறப்பாகவும் விஜயதசமி நாளில் இதை செஞ்சால் நல்ல பயன்களை பெறலாம் அப்படின்னும் புராணம் கூறுது. Navratri பற்றின பல்வேறு விதமான புராண கதைகள் கூறப்பட்டு வருது. அதில் ஒன்றா, அந்த காலத்தில் வரமுனி அப்படின்ற சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்ததாகவும் எல்லா கலைகள்லையும் அவர் சிறந்து விளங்கியவர் தான் வரமுனினும் கூறப்படுது. இவர் தனக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்ற தனகணம் இவருக்கு இருந்ததாகவும் இவருடைய தலை கணத்தை அதிகமாக ஏற்பட்டதுனால மற்றவர்களை துச்சமாக மதிக்கக்கூடிய எண்ணமும் வந்ததுனால வரமுனிக்கு அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடமும் அது மட்டும் இல்லாமல் மகிஷா, அதாவது எருமை போல உருவம் கொண்டு அவமரிதிய அவமரியாதையாக நடந்துக்கிட்டதுனாலையும் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் இவரை வந்து எருமையாக போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துருக்காங்க. அப்போது ரம்பன் அப்படின்ற அசுரன் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்ததாகவும் அவனுடைய தவத்தை மெச்சி அவன் முன் தோன்றியிருக்கிறாரு அக்னி பகவான். அவர் வந்து தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கிறாரு. அவர் வேண்டியவாறே அக்னி தேவன் ரம்பன் கேட்ட வரத்தை அளிச்சாரு. நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு கூறி மறைஞ்சிடுறாரு. மகிஷாசுரன் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவம் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ரம்பன் வந்து காட்டெருமையை அவனுடைய அசுர புத்தியை வேலை செய்தது போல காட்டெருமை மேலே காதல் கொண்டு தானும் காட்டெருமையாக உருமாறி முனிவர்களால் எருமையாக பிறப்பான் அப்படின்னு சாபம் பெற்ற வரமுனி அசுரனுடைய வாரிசா மகேஸ்வரன் பிறந்திருக்கிறாரு.
ஏற்கனவே சொன்ன மாதிரி மகிஷாசுரன் பத்தாயிரம் வருஷம் பிரம்மணன் குறித்து தவம் இருந்ததை அடுத்து தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் மூலமாக எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு வரம் கேட்குறான். அவனுடைய கேட்ட வரத்தை பிரம்மதேவனும் கொடுக்குறாரு. அங்கு தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இதனை தொடர்ந்து வரம் பெற்ற மகிஷாசுரனுடைய அராஜகம் அதிகமானது. மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்த தேவர்கள் மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால் தான், அவனை சூரசம்காரம் செய்ய தகுந்தவள் மகாசக்தி மட்டும்தான் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க மகா மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செஞ்சு, அதாவது ஸ்வத, ரஜஸ், தமஸ் அப்படின்ற மூணு குணங்களையும் ஒன்றா பெற்ற மகாலட்சுமி அங்கு தோன்றியிருக்கிறாங்க. தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலன்களை படைச்சன. சிவபெருமான் சூலம் தந்திருக்கிறாரு, அக்னி சக்தி தந்திருக்கிறாரு, வாயு பகவான் வில்லும் அம்பரா துணியும் கொடுத்துருக்குறாங்க. தேவி மகிஷனை சம்ஹாரம் புரிய சர்வ அலங்கார பூஷித்தியாய் கிளம்பியிருக்கிறாங்க. அம்பாளுடன் கடுமையாக போர் புரிஞ்சிருக்கிறான் மகிஷாசுரன். கடுமையான போர் முடிவுக்கு வந்த பின்னாடி அநீதி அழிக்கப்பட்டு மகிஷாசுரனை தேவி வந்து அழிச்சிட்டாங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து அஷ்டமி தினத்தன்னைக்கு தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டாங்க. அதுக்கு அடுத்த நாளான நவமி தினத்தன்று தேவி வந்து தசமி தினத்தன்று நவராத்திரியுடைய கடைசி மூணு நாளாக இது கொண்டாடப்படுது. இப்படி ஒரு கதை இருக்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு கதை இருந்திருக்கு. அதாவது மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் ஒம்பது நாள் கொலுவிலிருந்து பத்தாவது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்த்தினியால் என கூறப்படுது. ஒம்பது நாள் அம்மனை ஊசி மேல் நின்று தவம் நின்று புரிஞ்சிருக்கிறாங்க. இதனால் Navratri தினமான ஒன்பது நாட்களும் ஊசியால் துணிகளை தைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு கூறப்படுது. நவராத்திரியுடைய இன்னொரு சிறப்பம்சம், காலை நேரத்தில் செய்யும் பூஜை சிவனுக்கும் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய பூஜை அம்மனுக்கும் உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. Navratri தினங்களில் காலை மற்றும் மாலை அப்படின்னு இரண்டு வேளையிலும் செய்யக்கூடிய பூஜை அம்மனுக்கு உரியது தான். ஸோ இந்த நவராத்திரியில் நல்ல நோன்பு இருந்து நீங்கள் அம்பாளை பூஜை செஞ்சு வழிபட்டு உங்களுடைய தேவையான அனுகிரகங்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்த்துக்கள். தர்மபுரி பிடமனேரியில் எட்டாயிரம் பொம்மைகளுடன் வீட்டில் கொலு வைத்து valipadu அனைவரையும் கவர்ந்தது. தர்மபுரி பிடமனேரி காளியப்ப செட்டி தெருவை சேர்ந்த ஈஸ்வரி மயிலைநாதன் இவரது வீட்டில் நான்கு தலைமுறைகளாக Navratri கொலு வைத்து valipadu செய்து வருகின்றனர். கடந்த ஆண்டு ஏழாயிரம் பொம்மைகளுடன் கொலு வைத்திருந்த நிலையில் நடப்பாண்டு மேலும் ஆயிரம் பொம்மைகள் புதியதாக வாங்கி எட்டாயிரம் பொம்மைகள் கொலுவில் இடம்பெற்றுள்ளது. கொலுவில் கஜேந்திர மோட்சம், ஏழு குதிரைகள் பூட்டிய சூரிய பகவான், தருமபுரியின் பெயர் பெற்ற அதியமான் அவ்வை நெல்லிக்கனி காட்சி, பனிரெண்டு ஆழ்வார்கள் மற்றும் இமயமலையில் சிவன் பார்வதி அமர்ந்திருக்கும் திருக்கைலாய முருகன், விநாயகர், பஞ்சபூதலிங்கம், கார்த்திகை பெண்கள், கோவர்த்தன மலையை கண்ணன் சுட்டு விரலால் தாங்கி பிடித்து இருக்கும் காட்சி என ஏராளமான பொம்மைகள் கொலுவில் வைக்கப்பட்டன.
மேலும் தசாவதாரம், மீனாட்சி திருக்கல்யாணம், திருப்பாற்கடலில் பெருமான் பள்ளி கொண்டிருக்கும் காட்சி, விநாயகர் இசைக்கருவிகள் இசைக்கமை அமைக்கும் காட்சி, கீதா உபதேசம், ராமாயணம், மகாபாரதம் தத்துவங்களை உணர்த்தும் செட், மத நல்லிணக்கத்தை காட்டும் வகையில் இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறப்பு மற்றும் இஸ்லாமியர்கள் மெக்கா மதீனா பள்ளிவாசல் ஆகியவையும் கொலுவில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு கொலுவில் புதியதாக சொர்ணபுரீஸ்வரர் சுவாமி, ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தல், பனிரெண்டு ஜோதிலிங்கம், தட்சிணாமூர்த்தி ஆகியவை இடம்பெற்றுள்ளது. நான்காவது நாள் கொலுவை ஒட்டி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இந்த கொலுவை பார்க்க வந்த அனைவருக்கும் பிரசாதமாக மஞ்சள் கயிறு, வளையல், சுண்டல் ஆகியவை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் விடி பிடமனேரி ஈஸ்வரி மயிலைநாதன் பேசுகிறேன். இங்கே நாங்கள் எங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கோம். ஐம்பத்தி ஆறு வருஷமாக வச்சுருக்கோம். நாலாவது தலைமுறையாக நாங்கள் வச்சுட்டு வரோம். ஒவ்வொரு மு வருஷமும் ஒவ்வொரு புதுசாக பொம்மைங்க வாங்குவோம். ஏற்கனவே ஆறா ஏழாயிரம் பொம்மைங்க இருக்குது. இந்த வருஷம் ஒரு ஆயிரம் பொம்மை சேர்ந்து எட்டாயிரம் பொம்மை இருக்குது. அஷ்டலட்சுமி செட்டு, தசாவதாரம் செட்டு, குபேரன் செட்டு, அத்திவரதர் இருக்கார், கைலாய செட்டு, அப்புறம் பள்ளிக்கூட செட்டு, கு குபேரன் சொல்லிட்டு பந்தி செட்டு, கிரிக்கெட் செட்டு, மைசூர் ம தசரா செட்டு, இயேசுநாதர் செட்டு, நால்வர் செட்டு என்ன இருக்குது, பெருமாளோட அவத நீலைகள் இருக்கிற செட்டுங்க எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. பாற்கடல் கடையிறது, அப்புறம் கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் உண்டு, அம்மா வந்து கயிறில் கட்டுவாங்க மரத்துக்கு நடுவில், அந்த இருக்குது. அப்புறம் செட்டு இருக்குது. அத்திவரதர் நின்ற கோலம், சயன கோலம் இருக்குது. முருகர் தனியாக வாங்கி வச்சுருக்கோம். இது நாய்கள் இருக்கிற ஃபுல்லாக இருக்க சின்ன சின்ன மிருகங்கள் இருக்கிற செட்டு, பெருமாள் நாமம் அந்த செட்டு, என்ன செட்டு இது, பெருமாள் நாமம் கொண்ட இது செட்டு, இது குருவாயூரப்பன் செட்டு. இது அங்கே அது என்ன பொம்மைங்க இல்லை, உப்பிலியப்பன் செட்டு, ராமர் சீதையும் ராமேஸ்வரத்தில் லிங்கம் மண்ணால் செய்யும்போது எடுத்த செட்டு. இங்கே கோபியர் பெண்கள், மும்மூர்த்திகள் பாடுற மாதிரி பன்னெண்டு ஆழ்வார்கள், ஆழிவிலை கிருஷ்ணர், ராமர் கிருஷ்ணர், ராமர் சீதை லக்ஷ்மணன் செட்டு, இங்கே பெருமாள் செட்டு, இது கோயில் மாதிரி அமைச்சிருக்கோம். பாட்டு பாடுற பெண்கள் செட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண செட்டு, பந்தி செட்டு, கள்ளழகர் செட்டு, ராமர் சீதையெல்லாம் கப்பலில் போகும்போது எடுத்து இருக்கிற செட்டு, கோவர்தன மலை கிருஷ்ணர் எடுத்த செட்டு, வெண்ணெய் உண்டு மரத்தில் கட்டி போடுற அம்மாவோட செட்டு கிருஷ்ணர்து. இது கஜேந்திர மோட்சம் கம்சனோட செட்டு.
இதெல்லாம் பெருமாளோட கேலரி.
இது ஃபுல்லாகவே பெருமாளோட கேலரியாக வச்சுருக்கோங்க. அப்புறம் தசாவ Mysore Dasara set, cricket set, அந்த பக்கம் இயேசுநாதர் செட்டு வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக விநாயகர் கேலரி மட்டுமே, ஃபுல்லாகவே விநாயகரும் யானை மட்டும் வச்சுருக்க மாதிரி. இது
பஞ்சமூர்த்தி,
பஞ்ச லிங்கங்கள், பஞ்ச லிங்கங்கள் இருக்குது. இங்கே காவேரி தாய், அதாவது கமண்டலத்தில் எடுத்து அகத்தியர் எடுத்துகிட்டு போகிறத காகமாக மாறி விநாயகர் தட்டி விடுற அந்த செட்டு.
காவேரி,
கீழே கோயில் செட்டு, அங்கே வீட்டு முன்னாடி பெண்கள் கோலம் போடுற மாதிரி செட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி செட்டு, அதியமான் நெல்லிக்கனி கொடுத்த செட்டு இங்கே இருக்குது. இங்கே கோயில் செட்டு, சொர்ணபுரீஸ்வரர் செட்டு, மூன்று தேவியர்கள் செட்டு, கண்ணன் ராதா செட்டு, மேலே காயத்ரி தேவி செட்டு, நடராஜர், அங்கே பள்ளிகொண்ட பெருமாள், பாற்கடல் கடையிறது,
இந்த வருஷம் வாங்கினது
ஜோதிர்லிங்கம், சூரியன் ஏழு ரதத்தில் வர மாதிரி இருக்கிற செட்டு, குபேரன் செட்டு. இது மீனாட்சி கல்யாணம்.
மீனாட்சி கல்யாணம்.
இது என் பையன் செஞ்ச லிங்க செட்டு. இது கைலாயம் செட்டு. இங்கே ராவணர் வந்து கைலாயத்தை சிவனை அவன் உருகி வேண்டுறது மாதிரி இது பண்ணுறது. இது கன்னிகை கார்த்திகை பெண்கள் நால்வர் பாடுற மாதிரி கார்த்திகை. இது பீங்கானும் பீங்கான் பொம்மைகள் எல்லாமே இருக்குது. மரத்தாலான பொம்மை, எல்லா வகையான பொம்மைகளும் இருக்குது.